எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸும் சரி கோழி வளர்ப்பும் சரி ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்கு. நம்ம வீடியோக்குள்ளே நிறைய தப்பு தவறு இருந்தாலும் மன்னிச்சு வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் எப்போ போடுவேன், இதெல்லாம் செட் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கே தோணிக்கிட்டு தான் இருந்துச்சு. சக்ஸஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், சக்ஸஸ் பண்ணாலும் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், தோல்வி அடைஞ்சாலும் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கேன் என் நிலமையும். ஆனால் ரொம்ப சந்தோஷமான விஷயத்த கொண்டு வந்திருக்கேன். வாங்க, இன்றைக்குள்ள டாபிக் என்னென்னா, கோழி பத்து, மாத வருமானம் பதினஞ்சாயிரம், இது நிரந்தரம். அதான் வந்து இன்றைக்கி உள்ள டாபிக். உங்களுக்கு டவுட்டே வரலாம், இந்த அக்கா ரொம்ப கோழி வளர்க்கலை, மாத வருமானம் பதினஞ்சாயிரம் வருதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. நான் வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலை, வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு, பாதி கடல் தாண்டியாச்சு அப்படிங்கிறது தான் ஷேர் பண்ணுறேங்க. இன்றைக்கி ஃபுல் வீடியோஸ் கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் பாருங்கள்.
இந்த முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நினைக்கிறேன் எப்படின்னா, நான் அந்த கோழி வளர்ப்புக்கு உள்ளே வரும்போதே ஒரு மாதம் இருபத்தஞ்சாயிரம் வருமானம் வந்துடணும், ஒரு ஐம்பது கோழி சேல் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு கனவுகளோடு உள்ளே வந்தவ தான். இது வந்து ஆக்சுவலாக நான் பழைய வீடியோஸில் பார்த்தாலே தெரியும், பொது எட்டியில் நான் பேட்டி கொடுக்கும்போதே நான் சொன்ன விவரம் தான். நிறையவே ஆசைப்படலாம், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட நம்ம ஆசைப்படலாம், அதுக்கு உழைக்கணும், நிறைய ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்போ அந்த டைமில் ஈஸியாக நான் சொல்லிட்டேன். இந்த மூணு வருஷம் காலம் கடந்து வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு டார்கெட் பண்ணி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத உண்மை நிலவரம். இதுவுமே எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வாங்க, எப்படி எப்படி செட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ நாளில் எனக்கு அந்த பதினஞ்சாயிரம் வருமானம் வரப்போகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. இப்போ வந்து என்கிட்ட இருக்க கோழி வந்து முட்டையிடுற கோழி பத்து தான். நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ எனக்கு தெரியாது, ஆனால் உண்மையான நிலவரம் அப்படி தான். கொஞ்சம் விடையெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய கோழின்னு தோணலாம். ஆனால் அது ஒரு அஞ்சு ஆறு கோழி முட்டையிடுற மாதிரி இருக்குது, இன்னும் முட்டையிடலை. முட்டையிடுற கோழியிலுமே நிறைய கழிச்சிட்டேங்க. ஒன்று ஒன்று மேலே ஏறுறது, சரியாக முட்டையிடாது, கொஞ்சம் செத்து போனது எல்லாம் சொல்லி ஒரு இருபது கோழி இருந்தது, பத்து கோழி முடிஞ்சிச்சுங்க. இந்த பத்து கோழி ஆன பிறகு அப்படி உள்ள நிலவரத்தை தான் நான் இப்போ ஃபுல்லாக கண்டினியூவாக நான் வீடியோஸில் சொல்கிறேங்க. பத்து கோழிலேருந்து எப்படி நான் வந்து பதினஞ்சாயிரம் வருமானம் பார்க்குறேன் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேங்க. இது எப்படி சாத்தியம் சொல்லவா, நான் மூணு பேஜ் வச்சுருக்கேன். எப்படின்னா முப்பது முப்பது பேஜாக உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி குஞ்சுக வந்து ஒரு முப்பதுக்கு மேலேயே இருக்குது, முப்பதுலேருந்து நாற்பதுக்கு பக்கம் இருக்குது. இதை விட கொஞ்சம் பெரிய ஸ்டேஜ் மாடியிலேருந்து கீழே இறக்கி விட்டு நான் பழக்கியிருக்கேன்னு சொல்லி போன வீடியோவில் போட்டிருந்தேன் இல்லையா. செட்டுக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே போகுது, நான் பழக்கி இப்போ செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இல்லையா. அதில் ஒரு வந்து ஒரு இருபதுக்கு மேலே இருக்குது, அதாவது இதில் ஒரு நாற்பது, அதில் ஒரு இருபதுக்கு மேலே இருக்குது அப்படின்னு பாருங்களேன். எல்லாம் ஈக்குவல் பண்ணி ஒரு முப்பது குஞ்சு இருக்குங்க. அதோட கோழி குஞ்சுகளோட வச்சுருக்கேன் இல்லையா, அதில் ஒரு முப்பத்தஞ்சு குஞ்சு இருக்குது. நான் முப்பது தான் கணக்கு பண்ணுறேன். அதிகமானாலும் சரி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சரி ஈக்குவல் பண்ணி முப்பது கணக்கு பண்ணிட்டேன். ஆக மொத்தத்தில் கணக்கு பாருங்கள், கோழியோட இருக்கிறதுல வந்து ஒரு முப்பது, கீழே இறக்கி விட்டதில் ஒரு முப்பது, மேலே பேட்சில் ஒரு முப்பது. இப்போ கோழி அடை வைக்கிறதுக்கு வந்து இன்குபேட்டரை சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்குபேட்டர் வச்சதுக்கப்புறம் தான் நான் கோழியில் அடை வைக்கிறேன்னு போன வீடு போன வீடியோவில் நேற்று போட்ட வீடியோவில் போட்டிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு அறுபது முட்டை நான் இன்குபேட்டரில் ஸ்டோர் பண்ணுறேன் இன்னைக்கு தேதிக்கு. அதாவது நேற்று நைட்டே வச்சுட்டேன், இன்னைக்கு தேதிக்குன்னு வைங்களேன் ஸ்டோர் பண்ணிட்டேன். இதுலேருந்து ஒரு ஐம்பது குஞ்சு எதிர்பார்க்கறேன். நான் ஐம்பது குஞ்சு எதிர்பார்க்கல. ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, அந்த முப்பது குஞ்சிலேயே நான் அந்த முப்பது கோழி குஞ்சையே நான் கணக்கு பண்ணுறேன்னு வைங்களேன். டார்கெட் பண்ணுங்கள். எனக்கு மூணு பேஜ் ரெடி. ஒன்று கோழி குஞ்சோடு இருக்குது, ஏன்னா இது ஆதாரத்தோட சொல்லணுங்கிறக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒன்று கோழி குஞ்சோடு இருக்குதுங்க, ஒன்று மேலே மாடியிலேருந்து கீழே இறக்கி விட்டு கோழியோட பழக்கி விட்டுருக்குது, இன்னொன்று வந்து மாடியில் செட்டப்போட ஒரு நாற்பது குஞ்சு இருக்குது. ஆக மொத்தம் மூணு பேஜ் ரெடி. உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த மூணு பேஜும் நகண்டு வந்துருச்சுன்னா இது இந்த முட்டை அடை வைக்கிறேன் இல்லையா, அது நாலாவது பேஜ். அஞ்சாவது பேஜ் இனி முட்டை ஸ்டோர் பண்ணி நம்ம எடுத்து வைக்கிறது அஞ்சாவது பேஜ். அதுக்கு அடுத்த கட்டம் மொத்தம் ஆறு பேஜ் வந்த வரும்போது இந்த கீழே இறக்கி விட்ருக்கேன் இல்லையா, இது மூணு மாதம் குஞ்சுங்க. இது வந்து ஆறு மாதம் ஆகும்போது நம்ம சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். சேல் சேலிங்ஸ் ரேட்டு அப்படின்னு பார்த்தா நான் வந்து குறைஞ்ச ரேட்டு தான் போட்டிருக்கேங்க. தீவன செலவு எல்லாமே க கழிச்சுக்கிட்டு ஒரு கோழி சேவல் எதாக இருந்தாலும் ஒரு ஐநூறுரூவா ரேட்டுக்கு தான் நான் போட்டிருக்கேன். சேவல் வந்து அறநூறுலேருந்து எழுநூறுக்குள்ளே போதுங்க. பொட்டைக்கோழி வந்து எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் எழுநூறு குறையாமே விற்றுக்கிட்டு இருக்கோங்க. விடையா இருந்து விடையிலையுமே ஸ்டேஜ்லேயே அறநூறு குறையாம கொடுத்துட்ருக்கோம். அறநூறு எழுநூறுங்கிறது விடையோட ரேட்டாக மாறிடுச்சு. இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறது ஒரு காரணம் வேறு, டிமாண்ட் வேறு அதிகமாகவே இருக்குங்க.
உங்களுக்கு கோழி இல்லாதனால இவ்வளோ ரேட்டுக்கு
இதுக்கு விற்கிறீங்களான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. உண்மையான நிலவரமே அப்படி தான். கோழி கடையில் போய் ரேட்டை கேளுங்க, பயங்கரமாக சொல்லுவாங்க. அறநூறு அறநூற்றம்பது வரைக்கும் கிலோ சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு ஐநூறுரூவா ரேட்டுக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படி இருந்தாலே ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அப்படி கணக்கு பண்ணுங்களேன். அப்படி பண்ணும்போது அந்த ரேட்டு ஈக்குவல் பண்ணி வந்துடும். சொன்ன ரேட்டுக்கு எங்கே யார் கொடுக்குறாங்க? ஒரு ஐம்பது ரூபா இல்லை நூறுரூவா கூட குறைச்சி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்குலாம் இப்போ குறைக்கலாம் விடலாங்க. ரொம்ப முடியலன்னா ஒரு ஐம்பது ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு சொன்னோம்னா ஒரு ஐம்பது ரூபா குறைச்சி கொடுத்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் வந்து நின்றுட்டு போகுது, முட்டையிட்டுட்டு போகுது, நமக்கு அடுத்து தேவை இருக்குது அப்படின்னு நிப்பாட்டுற அளவுக்கு தான் இருக்குது. யார்கிட்டையும் ரொம்ப பேரம் பேசியும் கொடுக்க விரும்பலை. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு ரொம்ப பேரம் பேசுகிறதெல்லாம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு வந்து வீடு தேடி வர்றவங்களும் வர்றாங்க. நம்ம வீடியோஸை பார்த்து நம்மகிட்ட கேட்டு வந்து வாங்கிட்டு போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் மார்க்கெட்டிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இல்லை இப்போதைக்கு சூழ்நிலையில். அப்புறம் இது நிறைய வளர்த்த பிறகு என்ன நிலவரங்கிறத அப்புறம் பார்ப்போம். எனக்கு வந்து பெரிய கோழியாக வளர்த்து விற்கும் போது எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையாக தெரியலைங்க. சின்ன குஞ்சுகள் வந்து ஏலம் போட்டு நான் என்கிட்ட இருக்குது இருக்குது வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறக்குள்ள அவங்க யோசித்து வர்றக்குள்ளே பத்து நாள் பதினஞ்சு நாளுன்னு நம்ம வளர்க்குற இது வந்து ஸ்டேஜிங் வந்து அதிகமாயிட்டே போகும். இப்போ ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அவங்க தொகுதிக்கு தான் வருவாங்க. அப்படிங்கும்போது தீவனம் போட்டு வளர்க்கும்போது அங்கிட்டு பத்து நாள் எக்ஸ்ட்ரா தான் ஆகும். அப்படி கணக்கு பாருங்களேன், தீவனோட ரேட்டுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விற்கிது, ரெண்டாயிரரூவா அங்கே மூடை. அப்போ நம்ம வந்து எல்லாமே ஈக்குவல் பண்ணி தானேங்க விற்க வேண்டியிருக்கு. நமக்கு லாபம் இல்லாமல் யாருமே எந்த தொழிலையும் சூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் நான் வந்து மினிமம் ரேட்டு ஐநூறுரூவான்னு போட்டிருக்கேன். போட்டு நம்ம ஆறு மாதம் சேலில் நம்மளால் விற்க முடியுங்கிறக்காக இவ்வளோ ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். இடம் இல்லாதவங்க என்ன செய்வாங்க, கொஞ்சம் இடத்துல அதுக்கு தேவையான முட்டை விற்பனையா கோழி குஞ்சு விற்பனையா அப்படிங்கிறத பார்த்து செஞ்சுக்கோங்க.
எனக்குள்ள நிலவரம் ஓகே, இந்த அளவுக்கு வருமானம் வந்துருச்சுன்னா அடுத்தடுத்து இப்போ முப்பது குஞ்சுன்னு வைங்களேன், அடுத்தடுத்து ஸ்டேஜ் மாறும்போது நாற்பது குஞ்சு ஐம்பது குஞ்சுங்க வரும்போது வருமானம் எக்ஸ்ட்ரா தான் ஆக போகுது. வருமானம் எக்ஸ்ட்ரா ஆனோன்னு நம்ம கூப்பிட்டு வேறு யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல, நம்ம தான் வச்சுக்க போகிறோம். ஆனால் நிரந்தர வருமானம்னு பார்த்துக்கிட்டு நம்ம சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் ஆதாரபூர்வமாகவே நான் சொல்கிறேங்க. இந்த மாதம் விட்டுருங்க, இந்த மாதம் முடிய போகுது, அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் விட்டு அதுக்கு அடுத்த மாதம் சேல் பண்ண ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்கள அந்த ஐநூறுரூவா ரேட்டுக்கு கூட வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போகிற அளவுக்கு நம்ம கொடுத்துடலாம். என்ன முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு நான் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணாமல் இருக்கேன். டிரான்ஸ்போர்ட்டுக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறீங்க, எப்படியோ மாற்றி மாற்றி கமெண்ட்லேயும் எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து டிரான்ஸ்போர்ட் இப்போதைக்கு பண்ணலை. பண்ண ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக வீடியோஸ்லேயும் சொல்கிறேங்க. இந்த கோழி இந்த சேவல் நான் விற்கிறேன்னு சொன்னால் அதுக்கு வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு போகிறக்கு ஆள் இருக்குது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதா தான், நம்ம தேவைகளுக்கு வச்சுருக்கதை நம்ம கொடுக்க முடியாது இல்லையா? சேல்ஸுக்குன்னு எதை நிப்பாட்டுறோமோ அதை தான் கொடுக்க முடியும். நம்ம ஒரு கணக்கு போட்டு வளர்த்துட்ருக்கோம். சில நேரம் இழப்பீடு வரும்போது ரொம்ப தாங்க முடியாத சூழ்நிலை ஆயிடுது. எப்படியாவது இந்த டைமில் எந்த இழப்பீடும் இல்லாமல் கொண்டு வரணுங்கிறதுல மைண்ட் செட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னே சொல்லிக்கலாம். இடையில கூட கோழி ரொம்ப இறந்து போகவும் அடுத்து கோழி வாங்கி விடலாமா, ஏதாவது பண்ணலாமா, இல்லை குஞ்சியாக வாங்கி விட்டுலாமா, இல்லை சந்தையில் போய் கூட ஒரு மூணு நாலு கோழியாக வாங்கி விட்டு முட்டைக்காவது எக்ஸ்ட்ரா வந்துடுவோமா, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேங்க. அப்புறம் தான் ஒரு முடிவு எடுத்தேன். நாலு கோழி அஞ்சு கோழிலேருந்தே நம்ம கொண்டு வந்துட்டோம், இவ்வளோ தூரம் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு நிலவரத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து நிறைய குஞ்சுகள் இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும்? முட்டையிடுற கோழிகள் இருக்கும்போது கொஞ்சமும் பயப்பட வேண்டாம். அந்த நேரத்தில் கை கொடுத்தது தான் நமக்கு இன்குபேட்டருங்க. இன்குபேட்டரில் முட்டை நம்ம எடுத்து வைக்கிறதுனால என்ன ஆயிடுது, இந்த பத்து கோழிலையுமே ஏதோ ஒரு கோழியில தானே அடை வைக்கிறோம், மற்ற எல்லாமே ஃப்ரீயாக விட்டுறோமா, சேவல் அணைஞ்சு அடுத்து முட்டையிட ஆரம்பிச்சிருதுங்க. இதை பார்த்து வீடியோஸை பார்த்து ஒரு சிலர் வளர்க்கணுங்கிறவங்க ஒரு சின்ன ஐடியாஸ் கொடுக்குறேன். எப்படின்னா, ஒரு பத்து கோழின்னு நீங்கள் வளர்க்குறீங்கன்னா ஒரு ரெண்டு சேவல் எடுத்து வா தனியாக வாங்கி விட்டுக்கோங்க. இல்லை ஒரு எட்டு கோழியும் ரெண்டு எட்டு கோழியும் ரெண்டு சேவலும் விட்டுக்கோங்க. அதுதான் செட் ஆகும். ஒரு சேவல் செட் ஆகலைனாலும் இன்னொரு சேவலுக்கு வந்து செட் ஆகி வரும். ஏன்னா கரு கூடுற தன்மை இல்லாமல் போயிடக்கூடாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு நம்ம நம்ம ஐடியாஸே ஒரு வேளை ஃபாலோ பண்ணி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ தூரம் சொன்னீங்க எனக்கு செட் ஆகலை அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். முட்டை இட்டுருச்சா அதுக்கப்புறம் அந்த கோழி ஒரு ரெண்டு நாளைக்கு படுக்கிற மாதிரி இருக்கா கொண்டு போய் தனிமைப்படுத்துங்க. தனியாக வச்சு, அதாவது இந்த இடத்துல ஒரு இடத்துல சூஸ் பண்ணி முட்டையிடுதா அடுத்த இடம் மாற்றி அடைச்சி போடுங்க. அடைச்சி போட்டு தீவனம் திங்கிறதுக்கு மட்டும் திறந்து விட்டுட்டு மறுபடியும் வந்து படுத்தா மறுபடியும் அடைச்சி போடுங்க. இப்படியே ரெண்டு நாளைக்கு பண்ணோம்னா அது பிடிச்சி பிடிச்சி அடைச்ச உடனே ஐயோ நம்மளை நீ பிடிச்சி அடைச்ச, அதுக்கும் ஓரளவுக்கு தெரியுங்க நம்ம என்ன செய்ய வர்றோங்கிறத நல்லாவே கோழி புரிஞ்சுக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை பிடிச்சி அடைச்சி போட்டுருவாங்கன்னு பயந்துக்கிட்டு என்ன செய்யும், தீவனத்தின்னு வெளியே மேய ஆரம்பிச்சிடும். மேய ஆரம்பிச்சோமே ஸ்டெடி ஆயிரும். அதுக்கப்புறம் கோழியோட அணைஞ்சு அடுத்து முட்டையிட ஆரம்பிச்சிரும். சேவலோட அணைஞ்சு முட்டையிட ஆரம்பிச்சிரும். இப்படியே கொஞ்சம் நம்மளும் ரிஸ்க் எடுக்கணும். கோழி வாங்கி விடுறதுலையும் நம்ம செலவு பண்ணுறதுலையும் காசு இருக்குங்கிறத நல்லா அள்ளி இறைக்கிறதுலையும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு செலவு தான் அதிகமாக வரும், வெளியே வரவு வராது. நம்ம இருக்கிறத வச்சுக்கிட்டே பெருக்கிறதுக்கு என்ன வாய்ப்போ அதை பாருங்கள்.
கோழி வாங்கி விட்டு நிறையாவே வாங்கி விட்டுறணும், நம்ம இப்படி பண்ணிடணும், இவ்வளோ வந்து லாபம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி மனக்கணக்கிலே தயவு செய்து இந்த இதுக்குள்ளே ஃபீல்டுக்குள்ளே வராதிங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அது என்ன பண்ணுது, நம்ம செட் பண்ணலாமா, நம்ம கரெக்டாக வாட்ச் பண்ண முடியுமா, நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் நல்லா கவனிச்சுட்டு அந்த ஃபீல்டுக்குள்ளே வாங்க. சும்மா ஏனாதானோ நம்ம வளர்த்துடலாம், நம்ம இவ்வளோ பதினஞ்சாயிரம் சம் சரி இதே ஃபாலோ பண்ணி பதினஞ்சாயிரம் மாதம்னா ஆறு மாதம் பதினஞ்சாயிரம் கன்ஃபார்மாக வந்துருமானா எந்த மாற்றம் கிடையாதுங்க. இதுக்கு வந்து யாராவது ஃபோன் பண்ணியோ இல்லை கமெண்டில் கேட்குறனாலும் நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏன்னா இது வந்து அதிகரிக்க தான் செய்ய முடியும். இந்த பதினஞ்சாயிரங்கிறது நிரந்தரம் கிடையாது. இது ஆறாம் மாதத்தில் பதினஞ்சாயிரம்னு வைங்களேன், ஏழாம் மாதம் எட்டாவது மாதங்கிறது இருபது இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஃபாலோ கூட்டிகிட்டு தான் போகும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த கூண்டு செட்டப்பை கொஞ்சம் அதிகரிக்கலான் இருக்கேன். கூண்டு செட்டப்னால என்ன என்ன ப பலனு என்ன ஏதுங்கிற வருமானம் அதிகரிக்கும் போது வந்து வேலைகளும் கொஞ்சம் கூட தான் செய்யுதுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கோழி குஞ்சு இருக்கும்போது அதை கவனமாக பார்க்கறதும் எண்ணிக்கையில் மிஸ் ஆகாமல் அடைக்கிறதும் அப்படின்னு கொஞ்சம் வேலைகள் கூட தான் செய்யுது. குறையிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நம்ம வருமானம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம் இல்லையா, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் பார்ப்போம்னு ரொம்ப கவனமாகவே கோழிகளில் ரொம்ப கவனமாகவே இருக்கேன். வேறு எந்த வேலையுமே இப்போ இப்போ கொஞ்சம் பார்க்காம எப்படியாவது மெயின்டைன் பண்ணி நம்ம கொண்டு வந்துடணும். ஆனால் நான் இடையிலையே கொஞ்சம் யோசனை பண்ணி இந்த கோழி வாங்கலாமான்னு ஐடியாஸில் இருக்கும்போதே ஒரு பத்தாயிரமா இருபதாயிரமா இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிலாம் யோசனை பண்ண தான் செஞ்சேங்க. இப்போதைக்கு எனக்கு வந்து அந்த பத்தாயிரம் இருபதாயிரம் மிச்சம் தானே. டைம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு மூணு மாதம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டாலும் நம்மளோட கோழி குஞ்சுகளே நமக்கு கிடச்சிக்குது, யாரோடதும் நமக்கு வரல. திருப்பி வந்து நல்ல கோழி குஞ்சு கிடச்சிச்சா நம் நல்ல ப்ரீடு தானான்னு யோசிச்சு யோசிச்சு வாங்குறதுக்கு விட நம்மளோட கோழியிலேருந்தே நம்ம எடுத்து விட்டோங்கிற ஒரு திருப்தி வருது. இதுலேயுமே கலர்ஸ் நிறையாவே நான் கழிச்சிட்டு தான் வரேன், உங்களுக்கே தெரியும். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நம்ம பிடிச்ச மாதிரியே அமைஞ்சு போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். இந்த கோழி எண்ணிக்கை கூடும்போது மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த ஒரு பேட்ச்லேருந்து இன்னொரு பேட்ச் நம்ம சேர்த்து அடைக்கிறோம் இல்லையா, அது வந்து ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கிட்டு கொஞ்சம் கூண்டில் அடைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இதுக்காக என்ன செய்யணும்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கூண்டுகளை இப்போ ஆறு பேட்சுன்னு வைங்களேன், ஆறு ஸ்டெப்பாக கூட நம்ம வந்து கூண்டுகளை கரெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நம்மளால் பண்ண முடியுமான்னா கொஞ்சம் ரிஸ்க் தான் வைங்களேன். வருமானம் பார்க்காம ஆறு தினசாக கூண்டு கட்டுங்கன்னு சொன்னால் யாராவது கட்ட முடியுமா? அதுக்காக கேஜ் செட்டப்பை இப்போ நம்ம ஒரு முப்பது கோழி குஞ்சா முப்பதில் அடைக்கிறதுக்கு என்னென்ன கேஜி செட்டப்பு செட் பண்ணலாம், இப்படி பண்ணால் சரியாக வருமா அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டியிருக்கு. இதுவுமே பாருங்கள், நைட்லாம் கொத்திடக்கூடாது, எதுவும் பிடிச்சிட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி போட்டு நைட்டு கவனமாக போய் கோழி கூண்டுக்குள்ளே போய் அது ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி போட்டு இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ண வேண்டியிருக்குங்க. பண்ணுனா மட்டுமே வந்து எந்த ஒரு கோழியும் இழப்பில்லாமல் நம்மளால் பாதுகாக்க முடியுது. இதில் என் இன்னும் இப்போ மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, கேர்ஃபுல்லாக எண்ணி அடைங்க. கோழி குஞ்சு மிஸ் ஆகுதா? ஏன்னா நிறைய நடமாடும் போது நமக்கு வந்து அது ஒரு மிஸ்ஸிங். நம்ம ஃபுல்லாக நிறைய நான் ஒரு பத் நாலஞ்சு நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு அஞ்சாறு குஞ்சு பத்து குஞ்சு காணாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பண்ணையோட இழப்பில் பெரிய விஷயமாயிரும். அதனால க ஒரு கோழி குஞ்சு நம்ம காணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன ஏற்பாடு அப்படிங்கிறத நம்ம சடனாக கண்டுபிடிச்சிடலாம். இல்லை நாய் பிடிக்குதா, கீரி பிடிக்குதா, இல்லை எப்படி மிஸ் ஆச்சு, நம்ம எதில் மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக பார்க்கலாம். ஒரு கோழி குஞ்சு ரெண்டு கோழி குஞ்சுலாம் காணாமல் பார்த்து வளர்க்க முடியுமா அப்படிங்கிறது நம்ம இருபத்தி நாலு மணி பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம்லாம் பக்கத்தில் இருக்க வேண்டியதில்லை, பன்னெண்டு மணி நேரம் தான் முழுசாக அது மேய விட்டு, இல்லை எட்டு மணி நேரமோ அதை முழுசாக மேய விட்டு கூடவே இருந்து நம்ம யாராலாயாவது கவனிக்க முடியுமானா கண்டிப்பாக கவனிக்கவே முடியாது. அதனால எப்படி மிஸ் ஆச்சு அப்படிங்கிறத நல்லா கவனமாக பார்க்கலாம். எல்லா பேஜும் மிக்ஸ் ஆகி வளர்க்குறதுல ஒரு நன்மை இருக்குங்க, அதை தெளிவாக சொல்கிறேன். எப்படின்னா பெரிய கோழிகள் இருக்கு இல்லையா, அந்த சின்ன கோழிகள் கூட சேர்ந்து மேயும் போது அந்த பெரிய கோழிகள் என்ன செய்யும் தெரியுமா? ஏதாவது பிடிக்க வந்தால் பாம்போ கீரி பிள்ளையோ பூனையோ நாயோ வந்துச்சுன்னா சரியான கற்று கத்துங்க. எனக்கு கோழி எண்ணிக்கை குறைஞ்சனால அந்த சவுண்டு கொஞ்சம் கம்மி தான். இப்போ இந்த சேவல்லாம் நாலஞ்சு சேவல் நம்ம வச்சுருக்கும் போது பயங்கரமாக சவுண்டு கேட்குங்க. நம்ம போய் ஐயோ அம்மான்னு கத்திட்டு போகிறதுக்குள்ளே அது விரட்டி விட்டுருங்க. இதனால அது ஒரு லாபம்னு வைங்களேன். நீங்கள் பத்து கோழிலே இருந்து இப்படி எடுக்க போகிறீங்களா அப்படின்னீங்கன்னா இல்லவே இல்லை. அந்த அஞ்சு ஒரு அஞ்சாறு கோழி விடையா இருக்குன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த அஞ்சாறு கோழி முட்டையிடுற ஸ்டேஜுக்கு இன்னும் வந்துடும் ஒரு மாதத்தில். அப்போ அதுலேருந்து வர்ற முட்டைகளும் நமக்கு சேவ் ஆகும். திருப்பி இந்த கோழிகளில் இருக்க ஒரு கோழிகள்லேருந்து நல்ல ஒரு குஞ்சுகளை தேர்ந்தெடுத்து கலர்ஃபுல்லாக தேர்ந்தெடுக்க, இந்த மாதிரி கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த கலர்ஃபுல்லாக தேர்ந்தெடுத்து ஒரு பத்து இருபது கோழி நிப்பாட்டுவோம், ஒரு ஐம்பது கோழி வரைக்கும் பெரிய கோழியை நிப்பாட்டிடலான்னு நான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா இந்த ஏரியாவில் எப்போ எப்படி வந்து கோழி கேட்பாங்கன்னே தெரியாதுங்க சாப்பிட்றதுக்கு. அந்த டைமில் நம்ம இல்லை இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி விற்கிறனால என்ன லாபம்னா நம்ம வந்து கை செலவுக்கு, தீவன செலவுக்கு, இப்போ கூட யார் வந்து கேட்டாலும், நான் கோழி வந்து கேட்டாலோ இல்லை ஏதோ விடையா கேட்டாலோ எதுவுமே நான் இல்லைன்னு சொல்லாமல் நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கு பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நம்புறீங்களா நம்மளே தெரில. எதையா ஒன்றை பிடிச்சி கொடுத்து காசாக்கிடுவீங்க. ஏன்னு கேளுங்க, நமக்கு வந்து தீவன செலவை காய் காசு கொடுத்து வாங்கி போட முடியாது. அப்படி செஞ்சோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏதோ ஒன்று இடித்த மாதிரியே தெரியும். எப்படின்னா நம்ம வீட்டு செலவுக்கு காசு வச்சுருப்போம், அதுலேருந்து கோழிக்கு தீவனத்துக்கு வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ரொம்ப சிரமமாக அந்த மாதிரி தெரியும். அதனால கோழி விற்றே காசை எடுத்து போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறது. அதுதான் சரியாகவும் வரும்னு வைங்க. ஏன்னு கேளுங்க, நமக்கு அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். ஓகே, நம்ம வந்து நம்ம காசுலேருந்து எடுத்து போடல, கோழி காசுலேருந்தே கோழிக்கு தீவனம் வாங்கி போட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். அதனால யார் வீடு தேடி வந்தாலும் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறது இல்லை.
அதில் ரொம்ப நாளாகவே இது ஒரு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இதனாலேயும் நிறைய பண்ண என்னோட பண்ணைகள் தோல்வி அடைஞ்சிருக்கும். இது ஒரு காரணம் தான். ஏன்னு கேளுங்க, எப்போ பார்த்தாலும் பிடிச்சி பிடிச்சி விற்றுக்கிட்டு இருந்தால் எங்கே சேரும் அப்படி ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது. அதில் இன்னொரு நன்மையும் இருக்குது. எப்படின்னு கேளுங்க, வீடு தேடி வர வைக்கிறது, ஃபோன் பண்ணாமல் நம்ம வீட்டு வாசலில் கோழி இருக்கும்னு நம்பி இந்த ஏரியாவில் எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க, ராமா வீட்டில் கோழி வளர்க்குறாங்க போய் வாங்கிக்கோங்க, அங்கே டெய்லர் ஷாப் வச்சுருக்காங்க பாருங்க, கடை வச்சுருக்காங்களா, அவங்க வீட்டில் போய் கோழி இருக்கும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி யார் இந்த ஏரியாவில் எங்கே கேட்டாலும் நம்ம வீட்டை தேடி அனுப்பி விட்ருவாங்கங்க. யூடியூப்பில் மட்டும் கிடையாது, இந்த ஏரியாவிலே கோழி வளர்ப்பில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி தான் இருக்கும்னு சொல்லிக்கலாம். ரொம்ப சந்தோஷ ஃபீலிங்கோடு இருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்கள்.